அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஸ்ரீ சுக்ரன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், அக்கரைப்பட்டி, சமயபுரம், திருச்சி மாவட்டம். தொலைபேசி எண்கள் எண்பது எழுநூற்றி இருபது எழுபத்தி மூணு ஐநூற்றி ஒன்று. இன்று நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம்னா, ஜோதிடம் பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே எனக்கு எப்போ வேலை கிடைக்கும், அரசு உத்தியோகமாக தனியார் உத்தியோகமாக, இந்த மாதிரி தான் கேள்வி கேட்பாங்க. அப்போ இன்றைக்கி என்ன பதிவு என்ன ப பதிவு பற்றி பார்க்க போகிறோன்னா, அரசு உத்தியோகத்திற்கான போவதற்கான நம்ம ஜாதக ரீதியாகவே எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கான அமைப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்போ லக்னா லக்னாதிபதியும் இரண்டாம் அதிபதியும் இணைந்து ரெண்டில் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு அரசு வேலை கண்டிப்பாக யோகம் இருக்குது. அதே மாதிரி குருவும் ஐந்தாம் அதிபதியும் இணைந்து பத்தில் இருந்தால், குருவும் ஐந்தாம் அதிபதியும் இணைந்து பத்தில் இருப்பது இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு அரசு வேலை உண்டு. அது மாதிரி சூரியன் சந்திரன் இணைந்து பலம் பெற்று ஒன்று ஏழுல இருந்தாலும் அவங்களுக்கு அரசு வேலை உண்டு. குருவும் சுக்கிரனும் பத்தாம் இடத்தை சமசப்தம் பெறுவது அரசு வேலை உண்டு. லக்னத்தில் ஏழாம் அதிபதியோ ஐந்தில் குரு அல்லது சுக்கிரன் இருப்பது அரசு வேலை உண்டு. அது மாதிரி அங்கே சந்திரன் இருந்தாலும் அரசு வேலை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். லக்னாதிபதிக்கு பத்தில் பத்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருப்பதும் அரசு வேலை உண்டு. ஒன்பது பத்து பரிவர்த்தனை ஆகி இருந்தாலும் அங்கே சூரியன் கெடாமல் இருக்க வேண்டும். சூரியன் வந்து பாவகிரகங்களோடு இணையாமல் இருந்தால் கண்டிப்பாக அரசு வேலை உண்டு. ரெண்டாம் அதிபதி மிதுனம் கன்னியில் பலம் பெறுவது கல்வி மூலம், உயர்கல்வி மூலம் ஆராய்ச்சியாளர், பேராசிரியர், வங்கி சார்ந்த துறைகள், கணிப்பொறி சார்ந்த துறைகளில் கண்டிப்பாக வந்து இவங்க அரசு வேலைக்கு போயிடுவாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புகளை இருந்துச்சுன்னா உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்புகளை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அரசு வேலையில் நல்ல அமைப்பு போயிடுவீங்க. ஆனால் அரசு வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய பத்தாம் அதிபதியும் சூரியனும் திதி சூரியன் அமைப்புகளில் இருக்கக்கூடாது. இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு அரசு வேலை அமைப்பும் உண்டு. அப்போ என்ன மாதிரி வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது அந்தந்த காரகத்துவம், கிரக காரகத்துவம், லக்னத்தோட காரக அமைப்பும், அந்த சந்திரனோட அதியோக அமைப்பையும் பார்த்து தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அது மாதிரி சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு பதவி உயர்வு யோகம் இருக்கா இல்லையான்னு கேட்பாங்க. அப்போ பதவி உயர்வு யோகத்தை பார்த்தீங்கன்னா புதனும் சூரியன் இணைந்து ஒன்று நாலு எட்டில் இருந்து ஏதாவது ஒரு கிரகம் ஆட்சி உச்சமானால் விஞ்ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதுமாதிரி சூரியன் நாலில் இருந்து நாலாம் இடத்தை பார்த்தாலும் மூணு எட்டில் அதிபதி தொடர்பு இருந்தாலும் பத்தாம் இடத்திற்கு சம்பந்தம் ஏற்பட்டாலும் விஞ்ஞானியாக யோகத்துக்கு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லக்கூடிய அமைப்பு உண்டு. இப்போ இதெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது ஒரு ஒரு ஜாதக ரீதியாகவே அவங்க அரசாங்க வேலைக்கு போகிறதுக்கான தகுதி இருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயத்த நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியுமானா தெரிஞ்சுக்க முடியும். அதுமாதிரி லக்னாதிபதியும் ஆறு பதினொன்று இருந்து ஆட்சி உச்சம் பெறுவது இருந்துச்சு அப்படின்னா அவங்க அரசு வேலைக்கு போயிடுவாங்க. அதுமாதிரி புதன் அம்ச லக்னத்திற்கு அல்லது அதற்கு பத்தாம் பாவத்திற்கு தொடர்பு இருக்கணும், இருந்துச்சாலும் அவங்க அரசு வேலைக்கு போயிடுவாங்கன்னா கண்டிப்பாக போயிடுவாங்க. அதுமாதிரி பத்தாம் இடத்தில் பல கிரகங்கள் சம்மந்தப்படுவது, கேந்திராதிபதிகள் அனைத்தும் பத்தாம் பாவத்திற்கு சம்மந்தம் பெறுவது, தொடர்பு இருந்தாலும் அரசு வேலைக்கு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆறாம் அதிபதிக்கும் பத்தில் சனி அல்லது பத்தாம் அதிபதியும் இருப்பது வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க உத்தியோகத்துக்கு போவதற்கு வாய்ப்பு உண்டு. பத்தாம் பாவத்தில் சூரியன் அல்லது செவ்வாய் இருப்பது வந்து அதில் பார்த்தீங்கன்னா நவாம்சத்துக்கும் சூரிய சுக்கிரன் இருப்பதும் அரசு வேலைக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குருவும் புதனும் இணைந்து பலம் பெறுவது வந்து பார்த்தீங்கன்னா அரசு வேலைக்கு வாய்ப்புகள் உண்டு. லக் ஒன்பதாம் அதிபதி லக்னத்தில் இருந்து குருவால் பார்க்கப்பட்டாலும் அரசு வேலைக்கு வாய்ப்பு உண்டு. செவ்வாய் மூணு ஆறு பத்து பதினொன்னில் இருந்து குரு பார்வை பெறுவது அரசு உத்தியோகத்தை கொடுக்கும். சுக்கிரனுக்கு சந்திரனுக்கு பத்தில் சூரியன் இருப்பதும் அரசு வேலையை கொடுக்கும். ஆறு பத்து அதிபதிகள் ஆட்சி உச்சம் பெறுவது அரசு வேலை. அதை நீச அமைப்பு கிடைந்தால் நீசம் அமைப்பு இருந்து தீசுவத்தில் இருந்திருந்தால் கண்ட அந்த வாய்ப்பு கிடைக்காது. அதை வந்து கணித்து நல்லா முதல்ல பார்க்கணும். அது மாதிரி ஒன்று அஞ்சு பத்து அதிபதிகள் கூடி ஆட்சி உச்சம் கேந்திரம் திரிகோணம் பெறுவது வந்து அரசாங்க வேலைகளுக்கு உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். லக்னாதிபதியின் பாகையும் பத்தாம் அதிபதியின் பாகையும் கூட்டி பெறும் ராசியில் சுபர் இருந்தால் பார்த்தாலும் நல்ல உத்தியோகம் அமையும். மிக உயர்ந்த அதிகாரம் பெறும் அவருடைய ஆணை அதி ஆணை எடுக்கிறதுக்கூட பதவி அந்தஸ்து எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒன்பது பத்து அதிபதிகள் லக்னம் லக்னாதிபதிகள் சம்மந்தம் பெறுவது வந்து அரசு வேலைக்கு வாய்ப்பு உண்டு. ஒன்பது பத்து வந்து தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்றாரு. அப்போ ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதி இணைவதுமே நல்ல யோகம் தான். சூரியன் சந்திரன் பலம் பெற்று இருக்கணும், அதுவும் ஒரு நல்ல அமைப்பு தான். அப்புறம் நாலு ஒன்பதாம் அதிபதி ஒன்று கொண்டு கேந்திரம் பெறுவதும் நல்ல அமைப்புல இருக்கும். ஒன்பது பத்து அதிபதிகள் தொடர்பு பெறுவது, சூரியன் ராசி அம்சத்தில் உச்சம் பெறுவது, லக்னாதிபதி லக்னாதிபதி எட்டில் உச்ச ஆட்சி உச்சம் பெறுவது, இது இந்த மாதிரி போன்ற அமைப்புகள்லாம் இருந்துச்சுன்னா அரசு வேலைக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா என்னோட வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் விவரங்களுக்கு சுக்கிரன் ஜோதி நிலையத்தை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க பிரபஞ்சம்.